விழாக்குழு சார்பாகவும் நடுவர்கள் சார்பாகவும் மனமார்ந்த நன்றியை தெரிவித்துக் கொள்கிறோம். அண்ணே மைக் செட் லியோ அந்த ஆறாப்புல வர்றாங்கண்ணே.
காவல்துறை சார்பு ஆய்வாளர்களை விழா குழுவினர் சார்பாக அண்ணா கைதட்டுங்கண்ணே. கபடி போட்டிக்கு பெர்மிஷன் கிடைக்கலாம். ரொம்ப ரெண்டு நாளா உண்மையிலேயே நம்மளே லேட்டாக தான் வந்தோம். ஐயா அவர்களோட உறுதுணையோடு இந்த முதல் சுற்று போட்டியானது இனிதே இன்றைய பொழுதில் நடைபெற உள்ளது. அவர்களுக்கான மதுரை மாவட்டம் செல்லூர் மவுண்டன் பழம்பெருமையான அணி. நான் பிறக்கிறதுக்கு முன்னாடி விளையாண்டு இருக்காங்க. செல்லூர் மவுண்டன் இடையப்பட்டி அணியினர் அறிமுகம் காண்கிறார்கள். பேரை சொல்லி பிளேயர்ஸ் பேர் சொல்லியவா. அவர்களோடு இருந்து மதுரை மண்ணின் மைந்தர்கள் சிவகங்கை மாவட்ட நட்பிற்காக கீழப்பங்குடி அணியினர் அறிமுகம் மாட்டுகிறார்கள். இந்த போட்டியிற்கு வருகை புரிந்துள்ள கீழப்பூங்குடி அணிக்காக சிவகங்கை மாவட்டத்தின் நட்சத்திர விளையாட்டு வீரர் அருமை தம்பி கல்லன் முத்துப்பாண்டி அவர்களுக்கு மரக்கன்று கொடுத்து சார்பு ஆய்வாளர் அவர்கள் கௌரவிப்பார்கள் என்பதை அன்போடு தெரியப்படுத்திக்கிறோம். அனைவாங்க. அருமை தம்பி சிவகங்கை மாவட்டத்தின் நட்சத்திர விளையாட்டு வீரர் கல்லன் முத்துப்பாண்டி அவர்களுக்கு விழாக்குழுவின் சார்பாக கௌரவிக்கப்படுகிறது. அவர்களுக்கு கௌரவிக்கப்படுகிறது. போட்டிகள் துவங்குகிறது.
விளையாட்டு வீரர்கள் பின்னாடி நிக்கிற மற்ற நபர்கள் கொஞ்சம் தள்ளி நில்லுங்க. சின்ன பசங்க நம்ம ஆ.
ஆனா இந்த போட்ட முடியாத மறுகணமே டிலே பண்ணாதீங்க. மண்ணின் மைந்தர்கள் வேம்பத்தூர் அவர்கள் எதிர்த்தாருடைய பூஞ்சுத்தி வெயிட் போட வந்துடணும். இப்ப நீங்க வெயிட் போட வந்துடலாம். வெயிட் போட நீங்க வந்துடலாம். மண்ணின் மைந்தர்கள் வேம்பத்தூர் அவர்கள் எதிர்த்தாருடைய பூஞ்சுத்தி அணியினர். அண்ணே விளையாட்டு வீரர்கள் கவனத்திற்கு சொன்னாதான் செய்வோம், சென்றதான் செய்வோம். பாத்துங்க, இந்த மேட்ச் முடிகிறவங்க நீங்க கட்டினீங்கன்னா எட்நூத்தி ஒண்ணு முடிஞ்சதுக்கு அப்புறம் நீங்க வந்தீங்கன்னா கண்டிப்பா ஆயிரத்தி ஒண்ணு நிபந்தனைகளோடு வாங்கப்படும்.
முதல் வெற்றி புள்ளியாக கீழப்பூங்குடி அணியினருக்கு. முதல் வெற்றி புள்ளி கீழப்பூங்குடி அணியினர். சூப்பர், சிறப்பான புள்ளி. அருமை தம்பி. ஜெர்சி நம்பர் அறுபத்தி ஆறு, வாழ்த்துக்கள்.
இடையப்பட்டி அணியினருக்கு மீண்டும் மூணு முற்று புள்ளிகள். அருமை அருமை. கீழப்பூங்குடி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள். ரைடர் அவுட். கீழப்பூங்குடி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள். இரு அணியினரும் அருமையாக விளையாடிக் கொண்டிருக்கின்றன. வீரர்களை உற்சாகப்படுத்தும்படி தாழ்மையுடன் கேட்டுக்கொள்கிறோம்.
இந்த போட்டி முடிந்த மறுகணமே ஆடக்கூடிய புதுக்குளம் நண்பர்கள், அந்த டீம் பேர் சொல்லுங்க. மருத விநாயகன் ஸ்போர்ட்ஸ் கிளப். அண்ணா, இந்த ஆட்டம் முடிந்த மறுகணமே நீ வெயிட் போட வந்துடானே. மருத விநாயகன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வளத்தான் புதுக்குளம், தூதை தாய்நாடு கபடி குழு. அண்ணா, ரெண்டு பேரும் நீங்க வெயிட் போட வந்துடுறேன். மேடைக்கு வலதுபுறம் நீங்க இடைமடை ரெடியா இருக்கு, வெயிட் போட வந்துருங்க, டிலே பண்ணாதீங்க. மருத விநாயகன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வளத்தான் புதுக்குளம், அவர் வெயிட் ஆடக்கூடிய தூதை தாய்நாடு. மேடைக்கு வலதுபுறம் இடைமடை ரெடியா இருக்குங்க, நீ வெயிட் போட வந்துடலாம். கீழ பூங்குடி ஆறு, இடையப்பட்டி மூன்று.
கீழப்பூங்குடி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
சார் கொஞ்சம் ஒத்துழைப்பு கொடுங்க. வளத்தான் மருதநாயகன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வளத்தான் புதுக்குளம் தூதை தாய்நாடு. அண்ணா வெயிட் போட வந்தோடனே டிலே பண்ணாதீங்க. மேடைக்கு வலதுபுறமாக உங்களுக்கு வந்து இடைமேடை ரெடியா இருக்கு. அப்பதான் நீங்க விளையாடுறதுக்கான நேரங்கள் வந்து கூடுதலாக கொடுக்கப்படும். வாங்க சார். அனைத்து விளையாட்டு வீரர்களும் ஒத்துழைப்பு நல்குமாறு அன்போடு கேட்டுக்கொள்ளப்படுகிறது.
அடுத்ததாக களமிறங்க போகும் இரு அணியினரும் தயவு செய்து ஸ்டேஜுக்கு பக்கத்துல வாங்க. அருமையானபடி கீழப்பூங்குடி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளிகள்.
Time out for Idaiyapatti. Keezhapoongudi பனிரெண்டு, இடையப்பட்டி அணியினர் மூன்று புள்ளிகள். நல்ல ஒரு துவக்கம். இதனைத் தொடர்ந்து ஆடக்கூடிய மருதநாயகன் ஸ்போர்ட்ஸ் கிளப் வளத்தான் புதுக்குளம் அணியினர் தூதை தாய்நாடு அண்ணே வந்துடுறேனே. மேடைக்கு வலதுபுறம் நீங்க வந்துருங்க, டிலே பண்ணாதீங்க, வெயில் அதிகமா இருக்கு. இறுதி போட்டி ஆறு மணிக்கு நம்ம முடிக்கணுமே. வந்திருக்கும் விளையாட்டு வீரர்கள் இந்த ஆட்டத்துக்கான மேட்ச் லாங் விசில் அடிக்கிறதுக்கு முன்னாடி நீங்க பதிஞ்சிருங்க. ஏன்னா கண்டிப்பான முறையில் உங்களுக்கான நுழைவு கட்டணம் ரூபாய் ஆயிரத்தி ஒன்று. உங்களுக்கான விளையாட்டு நேரங்கள் மிகவும் குறைவானதாகவே கொடுக்கப்படும். அதுல எந்த ஒரு மாற்றமும் இருக்காது. சைடு ஆஃப் கிடையாது. ஒரு அஞ்சு ஒரு ஏழு தான் ஓடும். அதை நீங்க ஒத்துழைப்பு கொடுக்கணுமே.
கமிட்டியை சேர்ந்த காசி தம்பி எங்க இருந்தாலும் கொஞ்சம் மேடைக்கு வாப்பா.
டைம் அவுட் கீழ பூங்குடி பனிரெண்டுக்கு மூன்று.
ஜெர்சி நம்பர் ஃபைவ் அண்ணா பல்கலைக்கழக விளையாட்டு வீரர் என்பதை அன்போடு தெரியப்படுகிறோம்.
கீழப்பூங்குடி அணியினருக்கு மேலும் ஒரு வெற்றி புள்ளி.
முத்து அவர்களுக்கு வாழ்த்துக்கள்.
அருமையான ஆட்டம்.
அண்ணே வந்து வெயிட் போட நீங்க வராம இருக்கேனே. மருதநாயகம் ஸ்போர்ட்ஸ் கிளப் வளத்தான புதுக்குளம் தூதை தாய்நாடு. அண்ணே ஒத்துழைப்பு போடுங்க. நீங்க மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் வெயிட் போடணும்னு நினைக்காதீங்க. நீங்க ரைட் சைட்ல இடைமேலே ரெடியா இருக்கு. நீ வெயிட் போட வந்துடலாம். நீங்க அப்ப டிலே பண்ணாங்கன்னா நேரங்கள் குறைக்கப்படும். முதல் சுற்று போட்டிகள் தான் நடந்துட்டு இருக்கு. அதனைத் தொடர்ந்து வளத்தான் புதுக்களம் விசஸ் தூதை தாய்நாடு அவர்களை தொடர்ந்து ஆடக்கூடிய அழகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பச்சேரி அணியினரும் தூதை தாய்நாடு நண்பர்கள் அந்த வெயிட் போட வந்துருங்க. அதனைத் தொடர்ந்து பச்சேரி விசஸ் வடக்கு டீம் ரெடி பண்ணிக்கங்கண்ணே. நீ வெயிட் போட முன்னாடியே கண்டுட்டீங்கன்னா நீங்க கேட்குற டயத்தை கொடுத்துருவோம். அந்த ரெண்டு நிமிஷம் எங்களுக்கு பெருசு கிடையாது. நீங்க வந்து ஒத்துழைப்பு கொடுங்க.
இரு அணியினரும் அருமையாக விளையாண்டு கொண்டிருப்பதால் கமிட்டியின் சார்பாக அவர்களுக்கு வாழ்த்துக்களை தெரிவித்துக் கொள்கிறோம்.
அருமை அருமை அருமை. கீழப்பூங்குடி
சிறப்பான வீரர், சிறப்பான ஜம்ப், நல்ல ஒரு முயற்சி. தேர்ட் ரைடு ஆர்டர் இடையபட்டி தேர்ட் ரைட், நல்ல முயற்சி. டிஃபெண்டர் நல்ல முயற்சி, ரைடர் நல்ல ரைடர். இந்த போட்டியை உலகம் முழுதும் யூடியூப் சேனலில் ஒளிபரப்பிக் கொண்டிருக்கும் அருமை நண்பர்கள் எழுச்சி தமிழன் மீடியா. அண்ணே லிங்க் எடுத்து போட்டுங்கண்ணே. எழுச்சி தமிழன் மீடியா இடிஎஸ்எஸ் யூடியூப்ல போட்டீங்கன்னா நீங்க வந்துடும். E for elephant, T for Tamil, S S போட்டுங்கண்ணே. அனைத்து போட்டியிலும் ரைடர் செல்ஃப் அவுட் பாயிண்ட் கீழப்பூங்குடி.
வெளியூரிலிருந்து வந்திருக்கும் அணியினர் தங்களது அணியின் பெயரை பதிவு செய்து கொள்ளும்படி கேட்டுக்கொள்.
சார் வாங்க சார். தூதை தாய்நாடு மருதநாயகம் ஸ்போர்ட்ஸ் கிளப் வளத்தான் புதுக்குளம். அண்ணே சப்போர்ட் பண்ணுங்க நண்பா. அதனைத் தொடர்ந்து பச்சேரி அழகர் ஸ்போர்ட்ஸ் கிளப் பச்சேரி அணியினர் அவர்களை எதிர்த்தாடக்கூடிய ராமர் அன்பு பிரதர்ஸ் வடக்கூர். அண்ணே ரெடியா இருந்துங்கண்ணே. வெயிட் போட நீங்க முன்னாடியே வந்துருங்க. ராமர் அன்பு பிரதர்ஸ் வடக்கூர்.
பதிவு செய்த அணியினர்
ஆட்டத்தின் பகுதி நேர இடைவெளியிலே கீழப்பூங்குடி வெயிட் போடுறதுக்கு ராமர்
சரி சரி சரி.
அண்ணே வந்தாங்க. மருதநாயகம் ஸ்போர்ட்ஸ் கிளப் புதுக்குளம் வந்தாங்க. அவர்களை எதிர்த்தாடக்கூடிய அண்ணே தூதை தாய்நாடு உங்களுக்கான இறுதி கட்ட அழைப்பு. உங்களை எதிர்த்தாடக்கூடிய மருதநாயகம் ஸ்போர்ட்ஸ் கிளப் பி புதுக்குளம் அணியினர் உள்ள வந்தாங்கண்ணே. அண்ணா கொஞ்சம் நிழல்ல இல்லைங்கண்ணே தம்பி. நம்மளே தனலட்சுமி நல்லா நன்றா வரணும்டா, ஒரு நிமிஷம்டா. அண்ணே அண்ணா டிலே பண்ணாதே. தூதை தாய்நாடு உங்களுக்கான இறுதிக்கட்ட அழைப்பு. இந்த ஆட்டம் முடியும். அண்ணே எங்களுக்கான மொத்த அணிகள் வந்து பதினெட்டு வந்துருச்சு, ஒன்றும் பிரச்சனையே கிடையாது. மேட்ச் சக்சஸ் பண்ணியாச்சு. இந்த மேட்ச் முடியும் நீங்க என்ட்ரி கட்டினா வாங்குவோம், இல்லைன்னா ஆயிரம் ரூபாய் வாங்கிட்டு ஒரு அஞ்சு தான் ஓதுவோம். பாத்துங்க, நீங்க அபிஷியல் தான் என்ட்ரி கட்டணும். விழாக்குழு நீங்க தெரிஞ்சவங்களால என்ட்ரி வாங்க மாட்டான். பேரை கொடுத்துட்டு பணம் கட்டாம இருந்தாலும் வாங்க மாட்டானே. உங்க பேரை எடுத்து விட்டுருவோம் அந்த மேட்ச் முடிஞ்ச உடனே. பதிவு செய்து விட்டு பணம் செலுத்தாமல் இருந்தாலும் உங்களுக்கான இறுதி கட்ட வாய்ப்புனே. தேர்ட் ரைட் இடையபட்டி அணியினருக்கு தேர்ட் ரைட். அண்ணே தூதை தாய்நாடு அணி தலைவர்களால அண்ணே தூதை தாய்நாடு உங்களை எழுத்தாடுறவங்க ரொம்ப நேரம் நினைக்கிறானே, பிளேயர் வெயிட் பண்ண வைக்க முடியாது. தூதை தாய்நாடு உங்களை எதிர்த்தாடக்கூடிய நண்பர்கள் ரொம்ப நேரம் நினைக்கிறாங்க. மருதநாயகன் ஸ்போர்ட்ஸ்ல புதுக்குளம் நண்பர்கள் ரொம்ப நேரம் நினைக்கிறானே. அண்ணே கமிட்டில இருந்து யாரா பாருங்க, நம்பர் அடிச்சு பேசுங்க, இல்லைன்னா உங்களை வெயிட்டை போட்டு அனுப்பிவிடுங்க. ஒபே பண்றவங்களுக்கு சப்போர்ட் பண்ணுங்க. நீங்க யாரா இருந்தாலும் ஒண்ணுதான். தூதை தாய்நாடு நண்பர்கள் எல்லாருமே உறவினர்கள் தான், நண்பர்கள் தான். விளையாட்டுன்றது நட்பு ரீதியாக இருக்கணும். தூதை தாய்நாடுக்கான இறுதி கட்ட அழைப்பு.
அருமையான ஆட்டம், அருமையான ஆட்டம். இடையபட்டி வீரர் உள்ள வந்திருக்காரு. கீழப்பூங்குடி டீம். ஆகா ஆகா, அருமை அருமை அருமை.
அணைய வருகை வந்தவர்களுக்கான இறுதி கட்ட வாய்ப்பு. எல்லாரும் முயற்சிட்டு இருக்காங்க. மேட்ச் முடிஞ்சதுக்கு அப்புறம் லாங் விசில் அடிச்சிட்டாங்கன்னா நீங்க யாரா இருந்தாலும் சரி ஆயிரம் ரூபா தானே. ஒரு ஆஃப் தான் உங்களுக்கான மேட்ச் டைமிங், அதுல மாற்றுக்கிறதே கிடையாது.
அனல் பறக்குது களம், அனல் பறக்க ஆட்டம். ஆகா அருமை. வருது பாரு காலை, பிடிச்சு பாரு ஆளை. அருமை அருமை அருமையான ஆட்டம். புறா புறா. ஆகா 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 ஆகா.
அண்ணே தூதை தாய்நாடு கொஞ்சம் சப்போர்ட் பண்ண நண்பா. இந்த ஆட்டானே அண்ணே விளைவிக்கங்கண்ணே, வெயிட்டை போட்டுருக்கோம். புதுக்குளம் நண்பர்கள் ரசிகர்கள் அண்ணே.
கேப்டன் மட்டும் வாங்க. தூதை தாய்நாடு கேப்டன் மட்டும் வரவும். வெயிட் செக் பண்ணாரு. கடைசி ஐந்து நிமிடங்கள். டைம். புடிச்சு பாரு, புடி, விடாத.
அதான் அவர் அவர் சொல்லுங்களேன், போன் அடிச்சு. அந்த அவர் பேர் என்ன?
ஆகா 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 ஆகா.
அண்ணே வாங்கண்ணே புதுக்குளம், அண்ணே புதுக்குளம் தூதை வந்துடுண்ணே. அண்ணே தம்பி கண்ணன் கண்ணன் சீனிவாசன் இங்கடா.
நம்மளால சொல்லுங்க, நான் ஜிபே பண்ணிடுறேன் அவருக்கு. ஆ என்ன பண்ணி விடுங்க, அவர் சொல்லிருங்க அவர்கிட்ட.
யாருக்கு போனாது, யாருக்கு போனாது, அவுட் ஆஃப் பிளேஸ் உட்காருங்கண்ணே.
தம்பி என்ட்ரு பண்ணிடுவோம், நான் போக முடியாது இப்போதைக்கு, அதனால தான். ஆ.
அண்ணே பெயிண்ட் வைக்கிறவங்க போட்டோ எடுக்கிறவங்க கமிட்டில இருந்து இங்க வந்துடுண்ணே.
கடைசி நான்கு நிமிடங்கள். ஆட்டம் சூடு பறக்குது. கடைசி நான்கு நிமிடங்கள். ஆகா,
அண்ணே கமிட்டி பெயிண்ட் வைக்கிறவங்க வந்துடுண்ணே.
விடாத, வந்தாலும் விடக்கூடாது. இப்படி தொட்டு பாரு, தொட்டு பாரு. ஆகா ஆகா, அருமை அருமை அருமை. கடைசி மூன்று நிமிடங்கள். கடைசி மூன்று நிமிடங்கள். ஆட்டம் சூடு பறக்குது. ஆகா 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 ஆகா. பொறுமையா பொறுமையா பொறுமையா.
அருமையான வீரர்கள், அருமையா அருமையா அருமையான படி. கடைசி இரண்டு நிமிடங்கள், கடைசி இரண்டு நிமிடங்கள். விடாத முடி.
இறங்கணும்.
கபடியா கிளம்பா, புடிச்சு பாரு. ஆகா ஆகா ஆகா, புடிச்சு பாரு, புடிச்சு பாரு, தொட்டு பாரு. ஆகா ஆகா, அருமை அருமை.
டேய் தம்பி, டேய் ஆட்டாம இருக்க, தயவு செஞ்சு இறங்கடா சொல்லிட்டேன். இதான் சொல்லுவேன், சொல்றத கேட்க மாட்டலா?
விடாத, கடைசி இரண்டு நிமிடங்கள் விட்டுக்கொடு.
கால காலம் ஆடிக்கிட்டு இருக்கே, அப்புறம் அங்கே ஆடி கேமரா ஆடிக்கிட்டு இருக்கான் ட்ரெயினில்.
பதினொன்னு இருபத்தொன்னு. விடாத விடாத, என்ன நம்மளுக்கு நேரம் இருக்கு. கடைசி ஒரு நிமிடங்களும் நமக்கு சாதகமா இருக்கும். விடாத முடி. கடைசி ஒரு நிமிடங்கள். நீங்களா நாங்களா? அருமையான ஆட்டம்.
அண்ணே வாங்கண்ணே, வெயிட் போட அனௌன்ஸ் பண்ண வந்துருக்கண்ணே. தூதை தாய்நாடு அணியினருக்கும் மருதநாயகம் வளர்த்தான புதுக்குளம் அணியினருக்கும் விழாக்குழுவின் சார்பாக நடுவர்கள் சார்பாகவும் கோடான கோடி நன்றிகள். சரியான நேரத்துக்கு வந்து இடைபெறுகிறது. அது மாதிரி நீங்க ஒத்துழைப்பு போட வேண்டாம். அண்டான ஒரு டீம் உள்ள வந்தாங்க. வாங்கண்ணே, வெயிட் ஒரு நீங்க வந்துகிட்டே இருக்கலாம். அண்ணே பிரமணே, அங்க ஒரு மைக் வச்சு நீங்க டீம் மட்டும் அனௌன்ஸ் பண்ணிருங்க. அந்த டீம் யாருங்க? நீங்க வரதுக்கு மேடைக்கு வலது புறம் வந்துருங்க தம்பி. இந்த ஆட்டம் முடிந்த ஒரு முடிந்த மறு நிமிடமே ஒரு பாடல் ஒலிக்கப்படும். அந்த பாடல் நிறைவு பெறும் தருவால் இரண்டு அணி வீரர்கள் உள்ள வந்துடணும். உள்ள வந்துருங்கப்பா.
களங்கால வீரர்களுக்கும் களத்தை காண வந்த ரசிகர்களுக்கும் கமிட்டியின் சார்பாக வாழ்த்துக்கள்.
நடைபெற்ற ஆட்டத்திலே அணை நுழைவு கட்டணம்.